அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். பெற்றோர்க்கு இழிவை தருவதன் மூலம் பெறுகின்ற ஆட்சி அதிகாரம் தனக்கு வேண்டாம் என்று இலக்குவனிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் 482. பெற்றவர்க்கும் இழிவு தந்தே பெறுகின்ற வாழ்வதற்கோ, கற்றவன் நீ அறிந்தும் இது கருதிடாத தாழ்வதற்கோ, நற்கதிரின் குலம் காப்போம் நாம் நன்மை தோள் கொடுத்தே, அற்புதமாம் தம்பி நீயும் ஆதரவாம் வாழ் கொடுப்பாய். இதுவே அந்த 482வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பெற்றவர்க்கும் இழிவு தந்தே பெறுகின்ற வாழ்வதற்கோ என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனை வனவாசம் செய்ய செல்லுமாறு கட்டளையிட்ட அனைவரையும் தான் அழித்து விடுவேன் என்று தனது தமையனாகிய ராமன் மேல் தான் கொண்ட அளவு கடந்த பாசத்தால் இளையோனாகிய இலக்குவன் பேசியவாறே தனது எல்லையற்ற சினத்தினை வெளிப்படுத்திய அந்த நேரத்தில் இலக்குவன் கொண்ட சினத்தினை ஆற்றுப்படுத்தும் விதமாக அவனிடம் ராமன் பேசுகையில், அன்புமிக்க இளையவனே, வனவாசம் செய்ய சொல்லி கட்டளையிட்ட நமது தந்தையையும் தாய் கைகேயியையும் எதிர்த்து போரிடுவதாக நீ குறிப்பிட்ட அச்செயலை செய்தால் வெற்றியை நீ எளிதாக அடைந்து விடுவாய் என்பது உறுதி. ஆட்சி அதிகாரமும் யான் அடையும் நிலையை நீ பெற்று தந்தே விடுவாய் என்பதும் மிகவும் உறுதிதான். ஆயினும் அதன் மூலம் விளைவது நமது குலத்துக்கே இழிவு என்பதை நீ எண்ணி பார்க்க வேண்டும். நமது பெற்றோர்க்கே அது மிகவும் அவமானத்தையே விளைவிக்கும். அவ்வாறு நமது பெற்றோர்க்கு இழிவினை ஏற்படுத்தி அதன் மூலமாக கிடைக்கும் ஆட்சி அதிகாரமும் வளமான வாழ்வும் எதற்கு பயன்படும்? அவ்வாறு அடையும் வாழ்வினால் எந்த நன்மையும் விளைந்து விடாது. கற்றவன் நீ அறிந்தும் இது கருதிடாத தாழ்வதற்கு. இவை யாவையும் மிகுந்த கல்வியை கற்றவனாகிய நீ நன்றாக அறிந்திருந்தும் கூட அதை எண்ணி பார்க்கவும் செய்யாமல் இவ்வாறு சினம் கொண்டு அனைவரையும் அழித்துவிட செல்லுதல் என்பது உயர்வினை ஒருபோதும் உனக்கு தராது. மாறாக அது தாழ்வினையே ஏற்படுத்தும். நற்கதிரின் குலம் காப்போம் நாம் நன்மை தோள் கொடுத்தே. ஆகவே அவ்வாறு தாழ்வினையும் இழிவினையும் நமது குலத்துக்கு ஏற்படுத்தும் செயலாகிய சினத்தினை கைவிட்டு சகோதரராகிய நாம் இணைந்து நின்று தோளோடு தோள் கொடுத்து நன்மைகளை விளைவிக்கும் பணிகளை ஒற்றுமையாக செய்து நமது கதிரவ குலத்துக்கு எந்த ஒரு அவப்பெயரும் ஏற்படாமல் பாதுகாப்போம். அற்புதமாம் தம்பி நீயும் ஆதரவாம் வாழ் கொடுப்பாய். அவ்வாறாக நமது குலத்தினை காக்கும் பணிக்கு அருமை மிகு தம்பியாகிய நீயும் உனது ஆதரவு என்னும் போர்வாளினை தந்து உதவுவாயாக என்றான் ராமன். இதுவே இந்த 482வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 483வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.